உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். குங்கிலிய வெண்ணெயின் மருத்துவ பயன்கள். குங்கிலிய வெண்ணெய் எப்படி தயாரிக்கிறது, குங்கிலியம் எங்கேருந்து கிடைக்குது, எப்படியெல்லாம் அதை மருத்துவத்துக்கு நம்ம பயன்படுத்தலாம், சித்த மருத்துவத்தில் எப்படியெல்லாம் பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக நம்ம சொல்லக்கூடிய விஷயம் புரியும், இதனுடைய பயன்களும் தெளிவாக உங்களுக்கு தெரியும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட ஒரு பெல் ஐக்கன் வரும், அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய வீடியோ சித்தா அண்ட் ஆயுர்வேதா ஹோமியோபதி போன்ற மருத்துவ பயன்களை நீங்கள் அடிக்கடி தெரிஞ்சுக்கொள்ளலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குங்குலியம் கருமருதுங்கிற மரத்துலேருந்து மரத்தை கொத்தி விட்டோம் அப்படின்னா அதுலேருந்து ஒரு பிசின் வரும். அந்த பிசின் பேர் தான் குங்குலியம் சொல்கிறாங்க. இது குங்குலியத்திலே பார்த்திங்கன்னா நிறைய வகை இருக்குது. பூனைக்கண் குங்கிலியம், கருப்பு குங்குலியம், வெண் குங்கிலியம், சிவப்பு குங்குலியம் போன்ற நிறைய குங்குலியம் இருக்குது. நம்ம அதிகமாக மருத்துவத்தில் பயன்பாட்டுக்கு நம்ம தமிழ்நாட்டில் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய குங்குலியம் எதுன்னு கேட்டிங்கன்னா கருப்பும் பயன்படுத்துகிறாங்க, வெள்ளையும் பயன்படுத்துகிறாங்க, சிவப்பும் பயன்படுத்துகிறாங்க. இப்போ இந்த குங்குலிய வெண்ணெய் தயாரிக்கிறதுக்கு நம்ம எந்த குங்குலியம் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வெள்ளை குங்குலியம் தான் பயன்படுத்தியிருக்காங்க. இந்த வெள்ளை குங்குலியத்தை நம்ம தேவையான அளவு எடுத்துக்கிறோம். தேவையான அளவு வெள்ளை குங்குலியத்தை எடுத்துகிட்டு நூறு கிராம் வெள்ளை குங்குலியம் அப்படின்னா இரநூறு கிராம் தேங்காய் எண்ணெய். இந்த தேங்காய் எண்ணெயில் தேங்காய் எண்ணெய் லைட்டாக சூடு பண்ணிவிட்டு குங்குலியத்தை வந்து நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுக்கணும். பவுட்ரு பண்ணிவிட்டு அந்த தேங்காய் எண்ணெயில் குங்குலியத்தை கொட்டிடணும். கொட்டி கொஞ்சம் கிண்டிகிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த குங்குலியம் பூரா எண்ணெயில் நல்லா கரைஞ்சிரும். கரைஞ்ச உடனே அதை அப்படியே எடுத்து நல்லா பிரிட்ஜ் வாட்டில் இருக்கிற தண்ணியோ அல்லது இளநீர் ஊற்றி நம்ம வந்து கடைஞ்சிட்டு வர்றப்ப குங்குலிய வெண்ணெய் வந்து நம்ம மோர் கடைஞ்சால் எப்படி மோர்லேருந்து வெண்ணெய் வருதோ அதே மாதிரி பூராமே வெண்ணெயாக மாறிடும். இந்த வெண்ணெயை நல்லா கூலிங்கை வச்சு நல்லா கடைஞ்சிக்கிட்டே இருக்கப்ப நிறைய வெண்ணெய் கிடச்சோன்னே இதை வந்து தண்ணியை ஊற்றி அந்த தண்ணியிலேருந்து கொஞ்சம் நேரம் கழித்து அந்த தண்ணியை இருத்துட்டு திரும்ப புதுசாக தண்ணி ஊற்றிட்டு இருக்கணும். இது மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாலு டைம் செஞ்சுட்டு திரும்ப ஒரு நல்ல தண்ணியில் ஊற்றி இப்போ நூறு கிராம் குங்குலிய வெண்ணெய் அப்படின்னா ஒரு ஐம்பது கிராம் இல்லைன்னா நூறு கிராம் அந்த வெண்ணெய் மூழ்கிற அளவுக்கு தண்ணியில் ஊற்றி ஒரு கண்டெய்னரில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சிடணும். இப்போ அந்த மாதிரி ஸ்டோரேஜ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா குங்குலிய வெண்ணெய் தயார். இந்த குங்குலியத்துலேருந்து வேறு என்னென்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தோம்னா குங்குலிய பற்பம், குங்குலிய தைலம் போன்ற நிறைய மருந்துகள் கிடைக்குது. இந்த குங்குலிய பற்பம் எது எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு பார்த்தோன்னா குடல் புண்களை ஆற்றுவதற்கும் குங்குலிய வெண்ணெய், குங்குலிய தைலம். குங்குலிய தைலம் வந்து பார்த்திங்கன்னா மூட்டு வலிக்கு அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. வெளி உபயோகத்துக்கு வலி எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு தைலமாக பயன்படுது. இது இன்டர்னலாக உள்ளே நம்ம யூஸ் பண்ணுற பார்த்தோன்னா இந்த குங்குலிய வெண்ணெய், குங்குலிய பஸ்பம் இது ரெண்டுமே ஒரே மாதிரி மருத்துவ குணம் வாய்ந்ததாக இருக்குது. ஏன்னா ரெண்டுமே ஒரே பொருள் தானே. அதனால் ந என்னென்ன மருத்துவ பயன்கள் இருக்குன்னா குடல் புண்கள், அல்சர், வாய்ப்புண், சேற்றுப்புண், மூஞ்சியில் வரக்கூடிய முகப்பரு, வண்டியில் பைக்கில் போகிறப்ப சைலன்சர் சுட்ட புண்கள், தோல் அலர்ஜி, நிறைய வெளியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய குஷ்டம் போன்ற தோல் வியாதிகளுக்கெல்லாம் இதை வந்து அப்ளை பண்ண அப்படின்னா நிறையா ஸ்கின் டிசீஸ் பார்த்திங்கன்னா எக்ஸிமெல்லாம் பார்த்தோன்னா தோல் வறட்சினாலேயே தோல் எண்ணெய் பசை வந்து கம்மியாக இருக்கும், வறட்சினாலேயே அரிப்பு ஏற்படும். அந்த அரிப்பு ஏற்பட்டு புண்ணாக மாறிக்கிட்டே இருக்கும். அப்போது வந்து அந்த குங்குளிய வெண்ணெயை நம்ம தடவுறப்ப விரைவில் வந்து அது குணமாகும். அக்கின்னு சொல்லக்கூடிய அக்கி படுவன்னு சொல்லக்கூடியது இருக்குது. அந்த அக்கிக்கும் இதை வந்து பார்த்திங்கன்னா குங்குளிய வெண்ணெயை அப்ளை பண்ணலாம், அக்கி குணமாகும். கண்ணை சுற்றி எரியறதுக்கு, மூஞ்சியில் வரக்கூடிய பிம்பிள்ஸ், மூஞ்சி வந்து நல்லா பாலிஷாக இருக்கணும் அப்படின்னா நைட்டில் வந்து அந்த குங்குளிய வெண்ணெயை போட்டு நம்ம காலையில் ஃப்ரெஷ்ஷாக வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணுறப்ப மூஞ்சி வந்து பளிச்சுன்னு இருக்கும். தோல் வந்து நல்லா மிருதுவாகவும் நல்லா சைனிங்காகவும் இருக்கும். முகப்பரு வர்றப்ப இதை போடலாம். எங்கேயாவது சிலந்தி புண்கள் இது வர்றப்ப இதை இப்போ அந்த குங்குளிய வெண்ணெயை தடவுறப்ப சீக்கிரத்தில் உடஞ்சி அது வந்து சீக்கிரத்தில் நமக்கு வேதனையை குறைச்சி சீக்கிரம் வந்து புண்ணை ஆற்றக்கூடிய தன்மையை உண்டு பண்ணும். வயிற்றுக்குள்ளே அந்த குடல் புண்கள், அல்சர், நாள்பட்ட குடல் கட்டிகள் போன்றதுக்கு குங்குளிய பருப்பத்தை நம்ம சாப்பிட்லாம். சாப்பிட்றப்ப குடல் புண்கள் ஆகும். குடல் புண்கள் இருக்கப்ப பார்த்திங்கன்னா சிறுகுடல் பெருகுடலில் புண்கள் இருக்கிறப்ப இந்த குங்குளிய வெண்ணெயை நம்ம எடுத்து ஒரு கிராம் அளவு எடுத்து நம்ம ஒரு மோரில் சாப்பிட்டோம் அப்படின்னா காலைல வெறும் வயித்துல குடலில் இருக்க புண்களை பூரா ஆற்றக்கூடிய தன்மை அற்புதமாக இருக்குது. குடல் கட்டிகள், குடல் புண்கள், நீண்ட நாள் ஆறாத புண்கள் போன்ற குன்ம நோய்கள் அனைத்துக்குமே வந்து இந்த குங்குளிய வெண்ணெய் பயன்படுகிறது. கு குங்குளிய பஸ்பம் வந்து பார்த்திங்கன்னா குங்குளியை வந்து நம்ம பவுட்ரு பண்ணி ஏழு முறை வந்து இளநீரில் சுற்றி பண்ணணும். சுற்றி பண்ணி அதை அரைச்சி பவுட்ரு பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த குங்குளிய பற்பம், இந்த பற்பத்தை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா குங்குளிய பற்பம் ஒரு பத்து கிராம், சிறுங்கி பஸ்பம் ஒரு பத்து கிராம், ரெண்டையும் காம்பினேஷன் போட்டு நம்ம சாப்பிட்றப்ப கொலஸ்ட்ரால் எவ்வளோ இருந்தாலும் உடனே குறையக்கூடிய தன்மையை நீங்கள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு டெஸ்ட் எடுத்துக்கிட்டு ரெண்டாவது இந்த ரெண்டு மருந்து செஞ்சு செஞ்சு சாப்பிட்டு நீங்கள் வந்து டெஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ரால் குறையும். எக்ஸ்டர்னலாக வந்து இதை வந்து நிறைய யூஸ் பண்ணக்கூடிய நிறைய ஒரு நல்ல மருத்துவ பயன்களாக இருக்குது. குங்குளியை வந்து பார்த்திங்கன்னா முகப்பரு, ஆறாத புண்கள், சுகர் பேஷண்ட்டுக்கு வரக்கூடிய புண்கள், இதுக்கெல்லாம் வந்து இந்த குங்குளிய தைலத்தை யூஸ் பண்ணலாம். குங்குளிய வெண்ணெயை அப்ளை பண்ணலாம். உடலில் எங்கே வேக்கூர் பார்த்திங்கன்னா வெயில் காலத்தில் வேக்கூர் வந்துடும். அப்போ நம்ம பனை நொங்குனுடைய தண்ணீர் எடுத்து தடவுவாங்க. அதே மாதிரி இதையும் நம்ம யூஸ் பண்ணலாம். இதையும் யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஜில்லுன்னு இருக்கும் உடம்பு. கை கால் எரிச்சல் இருக்கும் பார்த்திங்கன்னா சுகர் பேஷண்ட்டுக்கெலாம் பார்த்திங்கன்னா கை கால் எரிச்சல் இருக்கும். அப்போ எரிச்சல் வர்றப்ப இந்த குங்குளிய வெண்ணெயை நம்ம தடவலாம். குங்குளிய வெண்ணெயை தடவி கொஞ்சம் நேரம் இருந்தோம்னா அந்த எரியறது வந்து கம்மியாகும். ஃபைல்ஸுக்கு முக்கியமாக பயன்படுது. ஃபைல்ஸ் வந்து ரத்த மூலம் இருக்குல்ல, அந்த ரத்த மூலத்தை வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா உள்ளே போய் நல்லா கூலிங் ஆகி அந்த குடல் புண்களை ஆற்றி ஃபைல்ஸை வந்து ரத்த மூலத்தை குணமாக்கக்கூடிய இருக்குது.
சிறுநீரகத்தில் கல்லடைப்பு, கல்லடைப்புக்கு நம்ம குங்குளிய பஸ்பத்தை பயன்படுத்தலாம். குங்குளிய பஸ்பத்தை ப பயன்படுத்தணும் அப்படின்னா கல்லடைப்பு, வெள்ளை, பெண்களுக்கு ஏற்படும் வெள்ளை வெட்டை, மாதவிடாய் கோளாறு, ஆண்களுக்கு ஏற்படும் சூடு, திடீர்னு பார்த்திங்கன்னா நீர்க்கடுப்பு ஓவர் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த குங்குளிய பஸ்பத்தை எடுத்து இல்லை குங்குளிய வெண்ணெய் எடுத்து நம்ம ஒரு ஒரு ஸ்பூன் அளவு இளநீரில் நம்ம சாப்பிட்டோம்னா நீர்க்கடுப்பு உடனே குணமாகும். யூரின் எரிச்சல், யூரின் இன்ஃபெக்ஷன், யூரினரி பிளாடரில் வரக்கூடிய புண்கள் இதெல்லாம் ஆற்றக்கூடியது ஒரு அற்புதமான அந்த குங்குளிய வெண்ணெய் பயன்படுகிறது. அதே மாதிரி பெண்களுக்கு கர்ப்பப்பையில் வரக்கூடிய புண்கள், வெள்ளை வெட்டை, நீர் சுருக்கு நிறைய வந்து பெண்களுக்கும் அது பயன்படக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து இருக்குது. பெண்களுக்கு வரக்கூடிய வெள்ளை வெட்டை, அரிப்பு, அந்த புண், அந்த இடத்துல வந்து புண் வர்றது, இதுக்கெல்லாம் வந்து இந்த குங்குளிய வெண்ணெயை பயன்படுத்தி நம்ம வந்து வெ வெளியில் வந்து அப்ளை பண்ணோம் அப்படின்னா விரைவில் வந்து ஆறும். அது மாதிரி படை பற்று, இப்போ அக்கில், தொடை இடுக்கல் வரக்கூடிய சொறி சிரங்கு, இந்த கரும்படைகள் இருக்கும், அதுக்கு வந்து இதை வந்து அப்ளை பண்ண அப்படின்னா நாளடைவில் சூப்பர் அருமையான குணத்தை நீங்கள் பார்க்கலாம். கம்மியான அமௌண்ட்டில் செலவில் ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்டை நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த கருமருதில் எடுக்கக்கூடிய குங்குளியை வந்து பார்த்திங்கன்னா கோயில்களில் இல்லை வீடுகளில் ரொம்ப பீடையாக இருக்குது, ரொம்ப துஷ்ட சக்திகள் இருக்குது அப்படின்னா இதை வந்து நல்ல ஒரு நெருப்பை ஏற்படுத்தி சாம்பிராணி மாதிரி நம்ம புகை போட்டு வர்றப்ப வீட்டில் இருக்கிற துஷ்ட சக்திகள்லாம் காணாமல் போயிடும். வீடில் நல்ல ஒரு நறுமணம் மயக்கும். நல்லா நிறைய கோயில்கள்லேயும் இதை வந்து யூஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி குங்குளியத்தினுடைய பயன்கள் ஏராளமாக இருக்கிறது. இந்த குங்குளிய மரம் பார்த்திங்கன்னா மரத்தினுடைய விதை மேலே தூக்கி வீசினோம் அப்படின்னா கீழே வந்து காத்தாடி மாதிரி அப்படியே பறந்துக்கிட்டே வந்துகிட்டு இருக்கும். நிறைய கோயில்களில், மரங்களில், கோயில்களில், மலைகளில் வந்து பார்த்தோம்னா அந்த மரம் நிறையா இருக்குது, நான் பார்த்துருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த விதையை எடுத்து நம்ம போட்டோம்னா குங்குளிய மரம் வந்துடும். இந்த குங்குளிய மரத்துலேருந்து எடுக்கக்கூடிய பிசுங்களை நம்ம எப்படியெல்லாம் அந்த மருத்துவத்துக்கு நம்ம தமிழர்கள், சித்த மருத்துவர்கள், சித்த வைத்தியர்கள், நம்ம முன்னோர்கள் வந்து எப்படியெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க, ஒரு பிசின்லேருந்து எத்தனை வியாதியை குணமாக்கக்கூடிய ஒரு மருத்துவ குணங்களை கண்டறிந்த சித்தர்கள் நமக்கு உபதேசித்திருக்காங்க. அப்படிப்பட்ட சித்தர்களை வணங்கி, பாதங்களை வணங்கி சித்தர்களின் மருத்துவத்தை தொடர்ந்து சித்த மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவம், ஹோமியோபதி மருத்துவம் பயன்களை தெரிந்து கொள்ள நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.